ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஜோதிட தாள்களை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஜோதிட தாள்கள் மட்டும் பார்க்க போகிறது இல்லைங்க, ஒரு முக்கியமான ஆன்மீக பரிகாரத்தை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ என்ன பார்க்க போகிறோம், ஏது பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுற, வாங்க பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆண்டுடைய கடைசி மாதமாக இருக்கக்கூடிய டிசம்பர் மாதமானது பிறந்து நடக்குது. டிசம்பர் மாதமும் இறுதியாக முக்கியமான ஆன்மீக ஜோதிட ரீதியாக எச்சரிக்கையான மாதமாக கருதப்படுது. இந்த மாதத்துல ஒரு மிக அற்புதமான நாளானது தற்போது வர இருக்கு. அது என்னைக்கு வர இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிசம்பருடைய முப்பதாம் தேதி. ஆமாங்க, டிசம்பர் மாதம் முப்பதாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஒரு அதிபயங்கரமான நாள். அன்னைக்கு தமிழ் மாதம் வந்து விஸ்வாச ஆண்டுடைய மார்கழியுடைய பதினைந்தாம் நாள். கிழமை அன்னைக்கு செவ்வாய்க்கிழமை. இந்த செவ்வாய்க்கிழமை வளர்பிறையில் வரக்கூடிய ஏகாதேசி, அதுவும் பரணி நட்சத்திரத்தோடு வரக்கூடிய வளர்பிறை ஏகாதேசி. இந்த ஏகாதேசி ஸ்ரீ வைகுண்ட ஏகாதேசி என்று அழைக்கப்படும். இந்த ஏகாதேசி நாள் அன்னைக்கு சகல விஷ்ணு ஆலயங்கள்லையும் பரமபத வாசல் திறப்பு விழா கோலாகலமாக கொண்டாடப்படும். அதே போல ஸ்ரீரங்க பெருமாள் ஆலயத்திலையும் முத்தங்கி சேவை உற்சவம் பயங்கரமாக நடைபெறும். சகல விஷ்ணு ஆலயங்கள்லையும் ராப்பத்து உற்சவமானது ஆரம்பமாக போகுது. இப்படி பல சிறப்புகளை கொண்ட நாள் தான் இந்த நாள். இந்த அற்புதமான நாளில் வைகுண்ட ஏகாதசியில் கிரகங்கள் அமைந்திருக்கக்கூடிய அடிப்படையில் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறப்போகுது. அப்படி மாறக்கூடிய தலையெழுத்துக்களை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பலன் பெறணும் அப்படிங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் நட்சத்திரங்களுக்கு ஏற்ப வைகுண்ட ஏகாதசி பலனை ஷேர் பண்ணிட்டு வரேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் வந்து தனுசு ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். தனுசு ராசியில் பிறந்த நேயர்கள் யாராக இருந்தாலும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கான வைகுண்ட ஏகாதசியுடைய பலனையும் பரிகாரத்தையும் இந்த வீடியோவில் தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஸோ இந்த பலன் கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ தனுசு ராசிக்காரங்க மூலம் பூரடம் உத்திராடம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு நான் சொல்லக்கூடிய கணிப்பு கரெக்டாக இருக்கும். ஸோ தனுசு ராசி இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். முதல்ல உங்களுக்கு கிரகநிலை எப்படி அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத சொல்கிறேன். கிரகநிலை எப்படி அமைஞ்சிருக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. தெகிரிய வீரியஸ்தானத்தில் சனி ராகு, சுகஸ்தானத்தில் சந்திரன், அஷ்டமஸ்தானத்தில் குரு வக்ரத்தோடு, பாக்கியஸ்தானத்தில் கேது, லாபஸ்தானத்தில் புதன், அயனசயன போகஸ்தானத்தில் சூரியன் செவ்வாய் சுக்கிரன். இந்த மாதிரி தான் ஆண்டுடைய கடைசியாக வைகுண்ட ஏகாதசியில் கிரகநிலைகள் அமைந்திருக்கு. இதனோட அடிப்படையில் தான் உங்களுக்கான பலன்கள் குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ என்ன பலன்கள் அப்படிங்கிறத உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். என்ன பலன்கள் கிடைக்க போகுது அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. எதிலுமே நிதானமாக செயல்படுவதோடு அடுத்தவருடைய ஆலோசனையை கேட்கக்கூடிய தனுசு ராசினருக்கு இந்த மாத ஏகாதேசிக்கு பிறகு எதிர்பார்த்த காரியம் பல வகையில் உங்களுக்கு வெற்றிகரமாக நடந்து முடியும். மெயினாக பணவரவு நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு தாராளமாக இருக்கும். அதை விட எதிர்பார்த்த உதவியும் எதிர்பாராத வகையில் கிடைக்கும். மன சஞ்சலம் ஏற்படும். வீண் பகைகள் ஏற்பட்டு உங்களுக்கு விலகும். எவ்வளவு திறமையாக செயல்பட்டாலும் பாராட்டுக்கு பதில் விமர்சனம் கிடைக்கும். அதனால் கொஞ்சம் பொறுமையாக இருக்க பாருங்க. திடீர் கோபம் ஏற்படும். வீண் செலவும் இருக்கும். பிடிவாதத்தை தவிர்க்கணும். இந்த மாதிரிலாம் இருந்தீங்கன்னா இந்த ஏகாதசிக்கு பிறகு நன்மையானது உங்களுக்கு அதிகம் ஏற்படும். அப்புறம் தொழில் வியாபாரம் தொடர்பாக காரியங்கள் செய்யும் போது அதில் மெத்தன போக்கு காணப்படும். ஆனால் வாடிக்கையாளர்களிடம் கோபமான வார்த்தைகளை பேசாம சாந்தமாக உரையாடுவது வியாபார விருத்திக்கு வழி செய்யும். பணவரவும் திருப்திகரமாக இருக்கும். செலவு மெயினாக வந்து கூடும். பார்த்து ஹேண்டில் பண்ணுங்க. அப்புறம் உத்தியோகத்தில் இருப்பவங்க கூடுதலாக உழைக்க வேண்டியது இந்த ஏகாதசிக்கு பிறகு இருக்கு. சக ஊழியர்களோடு கடுமையாக பேசாம நிதானத்தை கடைபிடிப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. குடும்பத்தில் இருப்பவர்களுடைய செயல்கள் உங்கள் கோபத்தை தூண்டலாம். அதனால் அந்த செயல்களை கண்டுக்காம போகிறது நல்லது. மிகவும் அவங்க கூட கவனமாக பேசுவது, வாக்குவாதத்தை தவிர்ப்பது நன்மை தரும். கணவன் மனைவிக்குள் திடீர் மன வருத்தம் ஏற்பட்டு நீங்கும். அக்கம் பக்கத்தினருடன் அனுசரித்து செல்வது நல்லது. இல்லைனா அதனாலேயும் உங்களுக்கு தான் பாதிப்பு. அப்புறம் பெண்களுக்கு மற்றவர்கள் செயல்களால் திடீர் கோபம் உண்டாகலாம். எதிர்பார்த்த உதவி எதிர்பாராத வகையில் கிடைக்கும். வீண் செலவை குறைப்பது ரொம்ப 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 நல்லது. அப்புறம் கலைத்துறையை சேர்ந்தவர்களுக்கு எதிலும் கூடுதல் கவனத்தோடு செயல்படுவது நல்லது. எளிதில் முடிய வேண்டிய காரியம் கூட தாமதமாகலாம். எந்த விஷயத்திலுமே ஒரு முறைக்கு இருமுறை சிந்தித்து செயல்படுவது நல்லது. அப்புறம் அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு மனதில் தைரியம் உண்டாகும். எதையுமே எதிர்கொள்ளக்கூடிய துணிச்சல் ஏற்படும். எதிலும் முன்னேற்றமானது காணப்படும். இஷ்டத்திற்கு விரோதமாக காரியங்கள் நடந்தாலும் முடிவு சாதகமாக இருக்கும். அதனால் வெயிட் பண்ணுங்க. அப்புறம் மாணவர்களுக்கு கல்வியில் காணப்படக்கூடிய மெத்தன போக்கு நீங்கி சுறுசுறுப்பாக பாடங்கள் படிக்கணும். மெயினாக பிடிவாதத்தை விடுவது நன்மை தரும். இல்லைனா அந்த பிடிவாதமே உங்கள் வாழ்க்கையில் பெரிய மாற்றத்தை கொண்டு வரும். ஸோ தனுசு ராசிக்காரங்களுக்கு இந்த ஏகாதசியிலிருந்து இந்த மாதிரி தான் கிரகங்களால் பலன்கள் கிடைக்கும் என்பது எச்சரிக்கையாக சொல்லப்பட்டிருக்கு. இதில் உங்கள் நட்சத்திரங்களுக்கு ஏற்பவும் குறிப்பிடப்பட்டிருக்கு. அதில் ஃபஸ்ட்டு மூலம்ல பிறந்த தனுசு ராசிக்கு இந்த மாத ஏகாதசியிலிருந்து பொது காரியத்தில் உள்ளவர்கள் சமூகத்தில் நல்ல மதிப்பும் மரியாதையும் பெறுவீங்க. குடும்பத்தில் இருந்து வந்த சண்டைகள் நீங்கி தம்பதியர் ஒன்று சேர்வீங்க. ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். நினைத்தபடி பணவரவுகளை பெற முடியும். தொழிலதிபர்கள் அதிக உற்பத்தியும் லாபத்தையும் பெறுவீங்க. அதற்கான எல்லா சாத்தியக்கூறுமே அமைஞ்சிருக்கு. அப்புறம் பூரடம்ல பிறந்த தனுசு ராசிக்கு குறிப்பிடப்பட்டிருக்கு. இதில் பிறந்தவங்களுக்கு இந்த மாத ஏகாதசிக்கு பிறகு பொறுமையோடு செயல்பட வேண்டும். வியாபாரிகள் மறைமுக போட்டிகளால் நெருக்கடிகளை சந்திக்கலாம். கவனமாக செயல்பட்டால் லாபமானது பெற முடியும். இதுவரை குடும்பத்தை விட்டு பிரிந்திருந்த பிள்ளைகள் வந்து சேர்வாங்க. அயல்நாட்டில் இருந்து நல்ல செய்திகள் வந்து சேரும். தந்தை மகன் உறவு சுமூகமாகும். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு மாற்றம் ஏற்படும். அப்புறம் உத்திராட ஒன்றாம் பாதத்தில் பிறந்த தனுசு ராசிக்கு குறிப்பிடப்பட்டிருக்கு. இதில் பிறந்தவங்களுக்கு இந்த மாத ஏகாதசியிலிருந்து ஊழியர்கள் நீங்கள் நினைத்த இடத்திற்கு மாறுதல் பெற முடியும். தங்க நகை வியாபாரிகள் நல்ல லாபத்தை பெறுவீங்க. அதே நேரம் பணியாளர்களிடம் கவனமாக இருக்க வேண்டும். வியாபாரிகள் நல்ல நிலையை அடைவீங்க. வேலை தேடக்கூடிய இளைஞர்களுக்கு எதிர்பார்த்தபடி வேலை வாய்ப்புகள் வந்து சேரும். ஸோ வேலை வாய்ப்புகளை மிஸ் பண்ணாமல் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பயன்படுத்திக்கோங்க. ஸோ இதுதான் தனுசு ராசிக்காரங்க உங்கள் நட்சத்திரத்துக்கேற்ப சொல்லப்பட்ட பலன்கள். இப்போ வைகுண்ட ஏகாதசியுடைய விரத மகிமையை சொல்ல போகிற. இவ்வளோ நேரம் பலன்களை பார்த்தீங்க. இப்போ விரத மகிமையை வந்து தெரிஞ்சுக்குங்க. இந்த விரத மகிமையை தெரிஞ்சு இந்த விரதத்தை வந்து மிஸ் பண்ணாமல் பயன்படுத்திக்குங்க. ஆக்சுவலி பூலோக வைகுண்டம் என்று அழைக்கப்படக்கூடிய ஸ்ரீரங்கத்தில் ஆண்டுதோறும் மார்கழி மாதம் இருபது நாட்கள் இந்த வைகுண்ட ஏகாதசி விழா நடப்பது வழக்கம். இந்த வருடமும் ஸ்ரீரங்கத்தில் கார்த்திகை மாதத்திலே வைகுண்ட ஏகாதசிக்கான வைபவமானது ஸ்டார்ட் ஆகி நடந்துட்டுருக்கு. ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் கோவிலில் ஆண்டுதோறும் திரு அத்தியாயன உற்சவம் எனப்படக்கூடிய வைகுண்ட ஏகாதசி மார்கழி மாத சுக்லபட்ச ஏகாதசியில் நடைபெறும். இந்த ஆண்டு மார்கழி மாத சுக்லபட்ச ஏகாதசி மார்கழி நடுப்பகுதியில் வந்திருக்கு. அதே போல் ஸ்ரீரங்க கோவிலில் தைத்தேர் திருவிழா தை மாதம் புனர்பூச நாளில் ஓடவிடப்படும். அதற்கான ஏற்பாடு சூப்பராக நடந்துட்டுருக்கு. இதில் என்ன ஸ்பெஷலாக வைகுண்ட ஏகாதசி தான் ரொம்ப சிறப்பாக கொண்டாடப்படும். ஸோ மார்கழி மாத வளர்பிறை ஏகாதசியில் தான் இந்த நாள் வரும். இந்த நாள் அன்னைக்கு தான் இந்த நாள் வந்து பயங்கரமாக முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுது. திருமங்கையாழ்வார் இந்த ஏகாதசியை வைகுண்ட ஏகாதசி உற்சவமாக கொண்டாட ஏற்பாடு செய்திருக்கிறாரு. ஏகாதசி என்ற சொல்லுக்கு பதினோராம் தினம் என்று பொருள். ஞானேந்திரங்கள் ஐந்து, கர்மேந்திரங்கள் ஐந்து, மனம் ஒன்று ஆகிய பதினொன்றையும் பெருமாளோடு ஐக்கியப்படுத்தி தியானம் இருப்பதே ஏகாதசி விரதம். உடலும் உள்ளத்தாலும் பெருமாளோடு ஒன்றிணைவது தான் இந்த நாளுடைய சிறப்பு. இப்பேற்பட்ட இந்த வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு சிலது செய்யக்கூடாது.
ஏகாதசி திதி அன்னைக்கு தாய் தந்தையருக்கு சீர்திருத்த நினைவு நாள் வந்தால் அன்று நடத்தாம மறுநாள் துவாதசியில நடத்த வேண்டும். அன்னைக்கு கோவில்களில் தரப்படக்கூடிய பிரசாதத்தை சாப்பிடக்கூடாது. கூடுமானவரை கோவில்களில் பிரசாதம் கொடுப்பதையும் தவிர்க்க வேண்டும். குழந்தைகள், நோயாளிகள், முதியவர்களுக்கு கொடுக்கலாம். ஏகாதசி அன்னைக்கு உண்ணாமல் இருப்பவர்களை கேலி செய்து அவர்களை உண்ண வைப்பது நரகத்துக்கு மிக கீழான நரகத்துக்கு செல்வாங்க. அதனால் இந்த நாளில் அதை செய்யக்கூடாது. துளசி இலைகளை பறிக்கக்கூடாது. தேவையானதை முதல் நாளே பறித்து வைத்து விட வேண்டும். ஸோ ஏகாதசி அன்னைக்கு பறிக்கக்கூடாது. இதெல்லாம் செய்யக்கூடாத விஷயங்கள். ஸோ இந்த மாதிரிலாம் வந்து சிலது இந்த நாளில் செய்யக்கூடாது. அதே போல் இந்த நாளுடைய இன்னொரு ஒரு முக்கியமான சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சொர்க்கவாசல் திறக்கக்கூடிய அந்த வைபவம் தான். சொர்க்கவாசல் திறக்கக்கூடிய இந்த வைபவம் எல்லா பெருமாள் ஆலயங்கள்லையும் நடக்கும். அப்படி நடக்கக்கூடிய அந்த சொர்க்கவாசல் திறப்பு அன்னைக்கு நீங்களும் பெருமாள் ஆலயங்களுக்கு போய் அந்த சொர்க்கவாசல் திறக்கிறத கண்குளிராக பார்த்து அதன் வழியாக பெருமாளை தரிசனம் பண்ணிட்டு வரணும். அந்த மாதிரி நீங்கள் பண்ணும்போது உங்களுக்கு பெருமாளுடைய அனுக்கிரகத்தினால உங்களுடைய பாவங்கள் வந்து நீங்கும். அதனால் மறக்காமல் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதையும் வந்து செய்யுங்க. ஸோ இதுதான் ஏகாதசியுடைய மகிமை. ஸோ ஏகாதசியுடைய மகிமையும் ஷேர் பண்ணிட்டேன், ஏகாதசியுடைய பலன்களையும் ஷேர் பண்ணிட்டேன். எல்லாமே இந்த வீடியோவில் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இதை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பலன் பெறட்டும். இதே போல் புதிய தகவல்களை தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற வீடியோ உடனுக்குடனே தெரிஞ்சுக்கொள்ளலாம். நன்றி.